இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய புரட்சித்தவராய எடப்பாடி அவர்களை மீண்டும் முதலமைச்சர் அறிந்த உள்ள தூத்து கிளைக்கழகம் அமைக்கப்படுகிறது இதில் ஒன்பது பேர்கள் தேர்வு செய்யப்படாமல் நீங்கள் யாரை பரிந்துரை செய்து கொடுத்து அந்த ஒன்பது பேர்களை இப்போது நாம் அவரிடத்தில் பொறுப்பை ஒப்படைக்கிறோம் இந்த பாகம் என்ற நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று வாக்குகள் மொத்தம் ஆண்கள் இரநூத்தி இருபத்தி நாலு பெண்கள் இருநூத்தி இருபத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு ஆக இந்த நானூற்றி தொண்ணூற்றி ஒரு தேதியும் ஏற்கனவே நம்முடைய கிளைக்கிழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் எல்லோருமே அதை நேரடியாக அந்த வாக்காளர்களை சந்தித்திருப்பார்கள் ஆனால் இந்த ஒன்பது பேர்கள் என்ன செய்யணும் இந்த நானூற்றி தொண்ணூற்றி ஒரு பேரை திரும்ப திரும்ப பார்த்து அவர்களோடு ஒரு நல்லுறவை ஏற்படுத்திக் கொண்டு அந்த நல்லுறவின் மூலமாக எப்படினாலும் நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமே மஞ்சள் அக்கா இதுதான் இருப்பார் உறவுக்காரர்கள் தான் நம்ம எல்லாருமே ஆக ஏற்கனவே பணியாற்றுகிற நம்ம கலைக்கழகத்தின் உடலை இணைந்து இனிமேல் பூத்துடைய முழு பொறுப்போ இன்றையிலிருந்து இந்த ஒன்பது பேருடத்திலே ஒப்படைக்கிற பணியாகத்த இன்றைக்கு நானும் நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அருமி சகோதரர் ராம்சாமிடைய தலைமையிலே நம்முடைய மரியாதைக்குரிய சோழ வந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்க அவர்கள் மற்றும் பாலகிருஷ்ணன் அவர்கள் அண்ணன் பொங்கராஜ் அவர்கள் கண்ணன் அவர்கள் முனியாந்தி அவர்கள் ராஜர் என்ன மக்கள் பணி கழகப்பணி தேர்தல் பணி மக்கள் பணி என்கிற போது இந்த பகுதிக்கு நம்ம என்ன வளர்ச்சித் திட்டங்களை கொண்டு வர வேண்டும் இது மக்கள் பணி கழகப்பணி என்று சொன்னால் நம்முடைய பொதுக்கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நம்முடைய பொதுச் செயலாளர் வருகால முதலமைச்சர் பொதுச்செல்லைய எடப்பாடி அவர் அருகே தருகிற போது நீங்கள் எல்லோரும் வரவிட்டோம் நம்முடைய சத்திரப்பட்டியை பொறுத்தளவில் கிராம ஊராட்சியிலே அதிக வாக்குகளை அண்ணாத முன்னேற்ற கழகத்தில் எங்கள் வீட்டு பிள்ளையாக என்னை உங்களுக்கு சேவை செய்கிற அதிக வாய்ப்பை இரண்டாவது முறையாக கொடுத்து எனக்கு வரலாற்றிலே இன்றைக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை பெற்று தந்திருக்கிறீர்கள் உங்களுடைய பாடங்கள் என்னவென்றால் கேட்டுக் திமுக அரசு இருக்கக்கூடிய அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை நாமும் போராடிக்கொண்டே இருக்கிறோம் சட்டசபையில கேட்கிறோம் ஒவ்வொரு இடத்திலையும் கேட்டோம் அவங்க அதை பற்றி எந்த விதமான அக்கறையும் செலுத்தல பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது சட்டம் ஒழுங்கு சேதுக்கு ஆகியிருக்கிறது போதைக்கூட நடமாற்றம் சொத்து வரி உயர்வு மின்சார கட்ட உயர்வு இப்படி எல்லா பிரச்சனைகளாக இருக்குது ஆனால் அவங்க விளம்பரப்படுத்தி விழா நடத்துவதை மட்டும்தான் அக்கறை அப்ப இதுக்கு ஒரு தீர்வு காரணம் இப்போ தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது மக்களாட்சியா மன்னராட்சியா என்ற அடிப்படையில் அவருடைய பிள்ளைகள் வாரிசுகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால மீண்டும் ஜனநாயக ஆட்சி நம்முடைய புலர் தமிழக எடப்பாடிய தலைமையிலே மலர வேண்டும் என்றும் எண்ணம் எதிர்பார்ப்பு ஆகவே இப்போது இந்த ஒன்பது பேர்களை ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து இதில் ரெண்டு விதத்தில் உங்களுக்கு நான் வாசித்து காத்துக்கிறேன் இதில் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கிற பணி அதில் என்ன முதன்மையான பணி தகுதியான வாக்காளர்களை சேர்த்தல் வேண்டும் போலி வாக்காளர்களை கண்டறிந்து நீக்கப்பட வேண்டும் கிளை சேவை செய்வாங்க வாக்காளர் பட்டியலில் இருந்து சம்பந்தப்பட்ட பூக்கள் வசிக்கும் வாக்காளர்கள் யாரேனும் தவறுதலாக நீக்கப்பட்டிருந்தால் அவர்களை மீண்டும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் இறந்தவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட வேண்டும் முகவரி மாற்றம் சரிபார்த்து வாக்காளர் பட்டியலில் சேர்க்க நீக்கம் செய்யப்பட வேண்டும் பூத் கிளைகளுக்கு நீங்கப்படும் நிர்வாகிகள் அனைவரும் தேர்தல் காலத்திலே ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும் தற்போது அமைக்கப்பட்டுள்ள பூத் கிளையினுடைய ஆலோசனை கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி டிசம்பர் மாத இறுதிக்குள் ஐந்து முறை நடத்தப்பட வேண்டும் இந்த ஆலோசனை கூட்டம் சுமார் பதினைந்து பூத் கிளைகள் ஒன்றாக நீங்க ஒரு பூத்துனா பக்கத்து பக்கத்துல ஒரு பதினைந்து பூத்து இணைந்து நம்முடைய ஒன்றிய செயலாளர் தலைமையிலே நடத்தப்பட வேண்டும் அதேபோன்று கிளைக்கு உட்பட்ட பொதுமக்களுக்கு அவரது வாக்காளர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை தொடர்பு கொண்டு உதவி செய்திட வேண்டும் பூத்தி ஏஜென்ட் நினைக்கும் போது நமது வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வது கழக ஆட்சியில் மக்களவர்களிடையே செயல்படுத்தப்பட்ட பல்வேறு முத்தால திட்டங்களை பொதுமக்களுக்கு எடுத்துச் செல்வது திமுக ஆட்சியில் மக்களுக்கு ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை எடுத்துச் செல்வது அந்த பகுதிவாளர் மக்களிடம் அன்பாக பழகி சிறப்பான முறையில் தேர்தல் பணிகளை ஆற்றிட வேண்டும் அதே போன்று பூத் கிளையில் உள்ள நிர்வாகிகள் அந்த பகுதியில் அந்த தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகளோடு இணைந்து சமூக வலைதளத்திலே இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் கொண்டு போக வேண்டும் இது போன்று ஆண்டு திரண்டு முறை இதெல்லாம் தொடர்ந்து நடந்தோம் இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம் இப்போ உங்களுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காகத்தான் இந்த ஊர் எல்லாரும் ஒன்று கூடி நம்ம பிள்ளைக்கழகம் எல்லாரும் ஒன்று கூடி ஒன்றியங்களும் ஒன்று கூடி மாவட்டங்களாக ஒன்று கூடி நம்ம இதை தேர்வு செய்யலாம் இப்போ நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற உங்களால் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிற அவர்களை நான் வாசிக்கின்றேன் அதில் இதை சொல்லுகிற தம்பி ராமகிருஷ்ணன் அவர்கள் ராமகிருஷ்ணன் அவர்கள் சின்ன முத்தையா அவர்கள் सहोदरी सिवल सहोदरी कर கூத்து நம்பர் எழுபத்தாறு கூத்து நம்பர் எழுபத்தி அறுபது இந்த பகுதியிலே கழகத்தை கட்டிக்காட்டு வந்த மரியாதைக்குரிய கிருஷ்ணன் அவர்களின் நிறுத்திட்டு வருகின்ற நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நான் மாணிக்கத்தின் கொண்டாடி இப்போ நம்ம அதே மாதிரி உதயநிராஜா நீங்கள் நேரடியாக அனுப்பியிருக்காங்க அந்த அடிப்படையில் தான் இந்த பணியில் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் அது ஆறு வருஷம் இருக்கும் ஆனால் இந்த கடந்த ஆண்டு ஐம்பத்தோரு கல்யாணம் நடத்துற என்னுடைய மகனுக்கு ஏதாவது வருகிறேன் இந்த ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஆடி நடத்துகிற கல்யாணத்துக்கு நாங்கள் உங்கள்கிட்ட பத்திரிகை கொடுக்குற போது பெரிய ஒரு காய் சீக்கிரமாக ஒரு சேவை பண்ணுறோம் அது இன்னும் அந்த அந்த கல்யூஸ் உட்காந்து அவங்க திடீர்னு சேர அப்போ குறிப்பிட்ட சேர அது ஏதோ ஒரு கடமைக்காக செய்யவில்லை ஆத்மாத்தமாக உள்ள ரீதியாக இந்த வீட்டு வேலைக்காரனால் நிலை செய்யிறாங்க அரசு சார்ந்த கொடுத்தாலும் கட்சி சார்ந்தே கொடுத்தாலும் அது முழு வீடு பார்க்கோடு அக்கறையோடு சொல்கிறாங்க இப்போ அவங்க அங்கே சென்று ஆனென்றால் இந்த ஒரே பண்ணி இப்போ அதில் தேர்வு துணைத் தலைவராக இல்லாதவர்களாக இந்த உதயகுமார் அவர்கள் கிளைக்கிழங்க நமது அண்ணன் நமது அமைச்சர் மக்கள் இந்த கிராமத்தில் பாகங்கி இரநூத்தி இருபத்தி ஏழில் அறுநூற்றி எழுபத்தி மூன்று வாக்கு உள்ள இந்த பகுதியில் நாம் ஒரு கிளைக்கழகம் ஏற்கனவே செயல்படுகிற கிளைக்கழகத்தோடு ஏற்கனவே மரியாதைக்குரிய முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் நான் ஜெயராமன் அவர்களும் கிளை செயலாளர் இளம்பவன் அவர்களும் திருப்பதி அவர்களும் தினேஷ் அவர்களும் ராம்குமார் அவர்களும் சமயமுத்தவர்களும் காளிதாஸ் தேர்தல் பணி ஆற்றி வருகிறார்கள் அவர்களுக்கு உறுதுணையாக ஒன்பது பேர்களை நேரடியாக சென்று இந்த கிளைக்கழகத்தை உருவாக்கி இந்த கிளைக்கழகத்தின் மூலமாக வருகிற தேர்தலில் அன்னாதார முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக அதிக வாழ்த்துகளை பெற்றுத்தர இந்த சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்று இந்த கிளைக்கழகம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிற நம்முடைய பெரியவர்கள் பரிந்துரை செய்திருக்கிற இந்த ஒன்பது பேர்களை நான் வாசிப்பட்டு அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வாக்காளர் ஜாதிதா எப்படி நாம் சரிபார்க்க வேண்டும் நீக்கல் சேர்த்தல் போல் இரண்டு இடத்துல இருக்கக்கூடிய தகவல் இதையெல்லாம் நாம் சரிபார்க்க வேண்டும் அதோடு இந்த ஒன்பது பேர்களுக்கும் தொடர்ந்து பயிற்சி கொடுத்து இங்கே ஏறத்தாழ அறுநூற்றி எழுபத்தி மூணு வாக்குகள் இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஒன்பது பேர்களும் அறுநூற்றி எழுபத்தி மூன்று பேர்களோடு நேரடியாக பழகி அவர்களோட நல்லுறவை ஏற்படுத்தி இந்த அறுநூற்றி எழுபத்தி மூணு வாக்குகளும் நமக்கு சொந்தம் நமக்கு பந்தம் நம்ம உறவு நம்ம பாசம் நம்மளுடைய நட்பு நம்முடைய பழக்க வழக்கத்தில் இருப்பாங்க ஆகவே இந்த அறுநூற்றி எழுபத்தி மூணு வாக்குகளையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக பெற்றுத்தர வேண்டும் அதுதான் அப்போது இது ஒம்பது பேர் நினச்சா நிச்சயம் முடியும் ஓராண்டு தேர்தலுக்கு இருக்கு ஓண்டுக்குள்ளே நீங்கள் அவங்கள நாம் செய்த சாதனைகள் இந்த தொகுதியுடைய வளர்ச்சிக்காக நாம் செய்திருக்கிற முன்னெடுத்திருக்கிற இந்த சாதனைகள் எல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பணி மக்கள் பணி தேர்தல் பணி ஒன்றையும் சிறப்பாக மேற்கொள்ள வேண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிற நம்முடைய பொறுப்பாளர்களை நான் வாசிக்கிறேன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்கள் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு சமயம் அவர்கள்

நூற்றி எண் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டில் எண்ணூற்றி முப்பத்தி நாலு வாக்கைகள் இருக்கிறவர் கார்த்திக் குமார் அவர்கள் பெரிய கந்தசாமி அவர்கள் தந்திக்கவேண்டும் என்று இந்த ஐம்பத்தி அந்த ஆண்டு வரலாற்றிலே நம்முடைய கழக பொதுச் செயலாளரும் புதுச்சி தலைமுறை எடப்பாடி அவர்கள் நமக்கு ஒரு வாய்ந்திருந்த பொறுப்பாளர்கள் நேரிலே சென்று அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலே ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து தேர்தல் பணி கலக பணி மக்கள் பணி நாம் என்னென்ன பணிகளை செய்ய வேண்டும் என்கிற குறித்து அந்த பொறுப்பாளரிடத்தில் பொறுப்பை ஒப்படைப்பதற்காக இந்த வாய்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள் இன்றைக்கு கல்லுக்குட்டியிலே அண்ணன் ராமசாமி அவருடைய சீரிய தலைமையிலே அருணை சகோதரமிய சரவண பாண்டி உள்ளிட்ட என்ன பண்ணுவோம்னா கமிட்டி அமைப்போம் ஒரு தேர்தல் வரும்போது கமிட்டி அமைப்போம் அதில் இருபது பேர் முப்பது பேர் நம்ம போடுவோம் அது அதுக்கப்புறம் அந்த தேர்தல் முடிஞ்சவனா அது காலாவதி பண்ணிடுவாங்க ி வந்து அப்படி இல்லை இந்த கிளைக்கிழமை இப்போ தேர்வு செய்யப்பட வேலை இது ஜெராக்ஸ் காரியாக நம்ம கொடுத்துருவோம் இப்போ இதில் நம்ம சரி பண்ணிவிட்டு ஒரிஜினல் குட்டாகவே உங்கள் டெய்லி கொடுத்துருவாங்க ஒவ்வொரு பேர் கொடுத்துருவோம் நம்ம பொறுப்பவர்களோடு நீங்கள் இணைந்து பணியாற்றுவோம் நீங்கள் பணியாற்றுவீங்களா கேட்டு இது பண்ணிக்கிட்டாங்களா ரொம்ப மழையான அவர் வந்து இதில் நம்ம எல்லாம் சொல்றோம் அந்த வகையில இந்த பசி நேரத்தில் கூட சோழெல்லாம் போய் உற்சாகம் ஒன்று எங்க ஒன்றும் வக்கன் பண்ணி அது போல தேர்தல் பண்ணி தான் வாக்காளர் ஜாபிதால அந்த வாக்கு சரியா இருக்கா நம்ம ஆதரவு வாக்கை நீக்கிட்டாங்களா இதெல்லாம் நீங்க கண்காணிச்சு அவர்கள் உதவியாக இருக்க வேண்டியது கேட்டு இந்த சிறப்பான அறிவுரை வழ நமது பாரப்பட்டிக்கு நமது திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியின் செல்லப்பிள்ளையும் நாற்பத்தி நாலு பேர்களையும் மேலான ஒத்துழைப்பு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கப்பட்டு செயலாளர்கள் நீங்கள் என்று பொதுச் உத்தரவிட்டு உத்தரவிட்டிருக்கிறார்கள் இந்த தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒன்பது பேர்களை ஆக்க வேண்டிய பணிகள் குறித்து இந்த தீர்மான புத்தகத்தில்

மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் நடராஜன் அவர்கள் மதிப்புக்கும் அண்ணன் மகாலிங்கம் அவர்கள் சகோதரி அரசபெட்டி காலனி கண்ணார்த்தா அவர்கள் சங்கர் அவர்கள் பரமரம் தலைமை பல நிகழ்வுகளில் போயிருக்கிறோம் இப்போ இந்த கிளைக்கழகம் இந்த ஆயிரத்தி எட்டாவது முன்னேற்ற கழகத்திற்கு இரக்கை இந்த ஒன்பது தான் இந்த பணிகள் குறித்து நாங்கள் சௌந்தர பாண்டி அவர்கள் செயலாளராக சகோதரர் கூட்டம் அவர் துறை வழிகாட்டுவதோட நீங்க எந்த எந்த தெருவில் எவ்வளவு பேர் இருக்காங்க இன்றைக்கு வரும் காலங்களில் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை இந்த தமிழகத்தில் நமக்கு ஆதரவாக வாக்குகளை கற்றுத்தரணும் இது ஏற்கனவே நீங்கள் பார்த்த பணிதான் இருந்தாலும் தலைமையிலிருந்து இந்த உத்தரவு இது என்பது இதில் முழு விவரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது செயலாளராக சகோதரர் குமரேசன் அவர்கள் அமைச்சர் ஆண்டு மூர்த்தி அவர்கள்

다앞 네, 네, 네 vamos abraço o meu அடிவன்